அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் நாளைய இன்னும் 100 நாளில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிற எடப்பாடியார் அவர்கள் பொங்கல் பரிசாக தமிழ்நாட்டு மக்களுக்கு முதற்கட்டமாக 5 முத்தான வாக்குறுதிகள் அளித்திருக்கிறார்கள். மகளிருக்கு குலவிளக்கு திட்டம், 2000 ரூபாய் உதவித்தொகை மாதம், ஆண்களுக்கும் இலவச பஸ் பயணம், அம்மா இல்லம் திட்டம், கிராமப்புறத்தில் உள்ளவர்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, இடம் இல்லைனாலும் இடம் வாங்கி அதில் வீடு கட்டித்தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார். நகர்ப்புறங்களில் அடுக்குமாடி வீடுகள் கட்டித்தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார். மகளிருக்கு 5 லட்சம் மகளிருக்கு இருசக்கர வாகனம் 25,000 ரூபாய் மானியத்தில் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். விவசாயிகளுக்கு இந்த 100 நாள் வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அந்த 100 நாள் வேலையை 150 நாளாக உயர்த்தி தர்றதுக்காக மத்திய அரசை வலியுறுத்தி பெற்றுத் தருவோம் என்று 5 முத்தான திட்டங்களை தந்திருக்கிறார்கள். இது தமிழக மக்களிடையே இந்த பொங்கல் திருநாளில், இந்த உழவர் திருநாளில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அதை பார்த்து தான் என்னமோ தெரியல, இந்த திமுக அமைச்சர்களுக்கெல்லாம் நடுக்கம், ஒரே படபடப்பு, மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அதில் ஒரு அமைச்சர்லாம் சொல்கிறாரு, அவங்க சாதனைகளை பற்றி நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, வெள்ளை அறிக்கை தர முடியுமா, நீங்கள் தொழில்துறை அமைச்சராக இருக்கிறீங்க, வெளிநாடுக்கு போய் தொழில் ஈர்த்ததாக சொல்கிறீங்களே முதலீட்டை, ஒரு வெள்ளை அறிக்கை தாங்கன்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கேட்கும் பொழுது ஒன்றுமே இல்லாத ஒரு வெள்ளை பேப்பரை காமிச்சார், இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு. அப்படி திமுக எதையுமே செய்யவில்லை. அப்போ அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏதோ திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை அவங்களோட சாதனையை அதிமுக காப்பி அடித்தது போல் ஒரு பொய்யான விஷம பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க பார்க்கிறார்கள். அது நடக்காது. ஏன்னு கேட்டால் முதல் அறிவிப்பாக இப்போ அதிமுக தான் இப்போ மக்களுக்கு இதை சொல்லியிருக்கிறது. கடந்த முறை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கூடிய 163 வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க அதிமுக, அது எடப்பாடியார் கொடுத்துருந்தாங்க. அதில் அம்மா இல்லம் திட்டம் இருக்கிறது. இன்றைக்கி கூட திமுக தாயுமானவர் திட்டத்தை சொல்கிறாங்க பாருங்கள், வீடு தேடி ரேஷன் பொருள்னு. இது அன்னைக்கே ஐயா கொடுத்துருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியில் ஒரு வாக்குறுதி. இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை பார்த்தாலும் திமுக அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கைகளாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவோட சாதனைகளை எங்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை, முடியும் தருவாயில் இருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டி அதை அவங்க கொண்டு வந்தது போல் விளம்பரப்படுத்தி வருகிறது தான் திமுக. அப்போ இதில் யார் உண்மையில் காப்பி கேட்டு யார்? திமுக தான் காப்பி கேட்டேன். மக்களுக்கு எல்லாம் தெரியும். மாமூலி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுக்காக எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தாங்க. உன்னதமான திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம், அதை அந்த திமுக அரசு நிப்பாட்டிருச்சு.
இன்னும் பார்த்தீங்கன்னா அம்மா உணவகம் அதை ஃபுல்லாக நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு என்ன செய்ய பார்த்தாங்க, அதை காப்பி அடித்து பேரை மாற்றி கலைஞர் உணவகம்னு கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்து மத்திய அரசு 500 கோடி நிதி வேணும்னு அதை கேட்டு அவங்க ஏற்கனவே உங்களுக்கு இதுக்கு இப்போ வெள்ளப்பெருக்கு மழைநீர் வடிகாலுக்காக நாங்கள் கொடுத்த 4000 கோடியே அதுக்கே நீங்கள் கணக்கு ஒழுங்காக தரலையே, முறைகேடு இருக்கே அப்படின்னு அவங்க மறுத்த பிறகு அதை வந்து நிப்பாட்டி விட்டுட்டாங்க. அம்மா மருந்தகம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அதை வந்து இப்போ முதல்வர் மருந்தகம்னு சொல்லி அதில் இருக்கக்கூடிய இப்போ ஃபார்மசிஸ்டெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, பணி நிரந்தரம் கேட்டு இப்போ போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வெறும் 11,000 ரூபாய் சம்பளத்தில் இத்தனை வருஷம் நாங்கள் எப்படி நாங்கள் காலம் தள்ள முடியும் என்று புலம்புகிறார்கள். இதுதான் வந்து முதல்வர் மருந்தகம். அம்மா மினி கிளினிக் சிறப்பான ஒரு திட்டம். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நாளைக்கு தமிழ்நாடு பூரா எடுத்திங்கன்னா பல லட்சம் பேர் பயனடக்கூடிய ஒரு திட்டம். அப்போ அதை என்ன பண்ணாங்க, நிப்பாட்டிட்டு வீடு தேடி மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லி ஒன்று செஞ்சாங்க. யாராச்சும் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயாச்சும் வீட்டுக்கு வந்து தேடி வந்து அவங்க பரிசோதனை பண்ணதாக எதுவும் இருக்கா? கிடையாது. ஆனால் இதுவே கணக்கை வந்து உல்ட்டா பண்ணி ஒரு முறை பார்த்தவங்களுக்கு 3 முறை பார்த்ததாக கணக்கு எழுதி வச்சுருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு திட்டமும் அதிமுக பீரியடில் செய்யப்படும். பார்த்திங்கன்னா பாலங்கள் இதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் வரப்பட்டதுமா. அதையெல்லாம் இப்போ முடியும் தருவாயில் இருக்கிறத வந்து இன்றைக்கி அவங்க செஞ்சதாக இன்றைக்கி வந்து பொய்யான பிரச்சாரம் செஞ்சு முதலமைச்சர் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி தொடங்குறாரு. முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டம் 1296 கோடியில் முதலமைச்சராக எடப்பாடி இருக்கும் பொழுது அது வந்து தொடங்கப்பட்ட திட்டம். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இதை இவங்க கொண்டு வந்த திட்டம் மாதிரி இப்போ மக்கள்கிட்ட பொய் பிம்பமாக எடுத்து செல்கிறார்கள். இந்த 100 நாள் வேலை திட்டத்தை கூட திமுக என்ன சொன்னாங்க, அவங்க தேர்தல் அறிக்கையில் 150 நாளை உயர்த்தி தருவோம்னு சொன்னாங்க. செய்ய முடியலை. ஐயாவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியோட வலியுறுத்தலுக்கு பிறகு மத்திய அரசு 125 நாளை உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. அதவே கடந்த இதில் எப்படி நாங்கள் சொன்னோமோ அதே மாதிரி இந்த முறையும் நிச்சயமாக அந்த 100 நாள் வேலையை 150 நாளாக நாங்கள் உயர்த்தி தருவோம் என்று வாக்குறுதியை கொடுத்துருக்கிறார். இதுக்கு இப்போ இந்த திமுக அமைச்சர் என்ன பண்ணுறாங்க, அவங்க எந்த தைரியத்தில் தமிழ்நாட்டில் இவ்வளோ பல லட்சம் கோடி கடன் இருக்கும் பொழுது இந்த திட்டங்கள்லாம் தர முடியும்னு இப்படி அறிவித்தாங்க. இப்போ அவங்க அறிவிச்சு செய்ய முடியும்னு நினச்சி அறிவித்து சொல்லிட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம பார்த்தோம், அமைச்சர் பிடிஆர் மதுரையில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் சொல்லிவிட்டால் செய்யணும்னு இருக்கா என்ன அப்படின்னு கேட்டார் இல்லையா? பத்திரிகையாளரை பார்த்து கேட்டார்ல, 5 வருஷம் இருக்குது, முடியும் போது கூட நாங்கள் பண்ணுவோம்னாரு. அப்படி பல திட்டங்கள், மடிக்கணினி திட்டம் நெருக்கி 52 லட்சம் பேருக்கு மேலே நம்ம புரட்சித்தலைவி அம்மா தொடங்கி அந்த திட்டம் நடந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரோட ஆட்சி காலத்திலையும் அந்த திட்டம் தொடரப்பட்டது.
கொரோனா காலகட்டத்தில் கொள்முதெல்லாம் முடிஞ்சும் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் வந்து மூடி இருந்த நிலையில் அன்றைக்கி தராமல் அடுத்து தர்றதுக்கான இது முயற்சிகள் நடந்தது. அப்புறம் ஆட்சி மாற்றம் வந்தது. திமுக நிப்பாட்டி அந்த திட்டத்தை. இன்றைக்கி தேர்தல் வந்த உடனே அதை நாங்கள் வந்து இப்போ 10 லட்சம் பேருக்கு தரப்போகிறோம்னு சொல்லி இறுதியாண்டு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு, ஏன்னா அவங்க தான் ஓட்டு போடுற வயசான், அவங்களுக்கு தரப்போகிறதாக ஒரு ஏமாற்று வேலை. பொங்கல் பரிசுன்னு சொல்லி ஐயா எடப்பாடியார் 2500 ரூபாய் கொடுத்தார் பொங்கல் பரிசு தன்னுடைய ஆட்சி காலத்தில். இவங்க அப்போ என்ன செஞ்சாங்க, கொடி பிடிச்சாங்களே 5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க. சரி, இன்றைக்கி மக்களை பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தீங்க. நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் நீங்கள் முடியலை. மாணவர் கல்வி கடன் ரத்து பண்ணுவோம்னு சொன்னீங்க, முடியலை. 5 பவுன் வரைக்கும் நகை அடமானம் வச்சுருந்தா கூட்டுறவு வங்கியிலும் திருப்பி தருவோம்னு சொன்னீங்க, முடியலை. பெட்ரோல் டீசல் விலையை நாங்கள் குறைப்போம்னு சொன்னீங்க, செய்யலை. இப்போ இதை பூரா செய்யாமல் விட்டுட்டு நீங்கள் இந்த கம்ப்யூட்டரு எல்லாமே திட்டங்கள் இப்போ 2500 ரூபாய்க்கு இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, 3000 தான் தரம்ன்றீங்க. ஏன் அன்னைக்கு 5000 தர முடியும் தரணும்னு கேட்டீங்கல்ல, 5000 கொடுக்க வேண்டியதானே மக்களுக்கு. இன்றைக்கி 3000 தர்றீங்க. இந்த 3000 பெற்ற மக்கள் திருச்சியில் துறையூரில் கூட்டுறவு வங்கிக்கு போகிறாங்க. ஒரு குடும்பம் பயிர்க்கடன் வாங்குறதுக்கு, மாடு வாங்குறதுக்கு, லோன் வாங்குறதுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி சொல்கிறாரு, இதுக்கு வச்சுருந்த பணத்தை தான் உங்களுக்கு 3000 ரூபாயை மாற்றி விட்டாச்சு, இப்போதைக்கு உங்களுக்கு லோன் தர முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த 3000 தர்ற மாதிரி ஒரு பக்கம் கொடுத்துட்டு, ஒரு பக்கம் சாமானிய மக்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு தர வேண்டிய அந்த லோனை இப்போ கட் பண்ணிட்டாங்க. இதுதான் திமுக. இப்போ இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி இவ்வளோ அறிவிக்கிறாரு, ஏற்கனவே தமிழ்நாடு கடனில் இருக்குல்ல, நீங்கள் எப்படி செய்ய முடியும்னு கேட்குறாங்க. ஐயா, நீங்கள் எப்படி செய்ய முடியும்னு நினச்சி திட்டம் கொடுத்தீங்களோ அது மாதிரி நாங்களும் கொடுக்குறோம். ஆனால் எடப்பாடி ஐயா செய்ய முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கொரோனா காலகட்டத்தில் மக்கள் சிந்திச்சு பாருங்கள், வரி உயர்வு கிடையாது தமிழ்நாட்டில். எடப்பாடி ஆட்சி கொரோனா காலகட்டம் வரி உயர்வு கிடையாது. அப்போ இதே சூழ்நிலை தான் நிலவியது. அன்றைக்கி 2500 ரூபா கொடுத்தாருல்ல பொங்கலுக்கு தொகுப்பு கொடுத்தாரு. ஆனால் எத்தனை திட்டங்கள் அரசு ஊழியர்களுக்கு பஞ்சப்படி டிஏ நிப்பாட்டலையே, இப்போ கூட போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க அரசு ஊழியர்கள். அப்போ அதில் கூட பேசும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, எடப்பாடி ஆட்சி காலத்தில் கூட எங்களுக்கு வந்து டிஏ கிடச்சிக்கிட்டு இருந்தது, பஞ்சப்படி கிடச்சது, இந்த அரசாங்கம் பாருங்கள் எங்களை மோசம் பண்ணிடுச்சு திமுக அப்படின்னு சொல்கிறாங்களே. ஒரு ஆசிரியர் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாரே திமுகவுடைய அராஜகத்தில். அப்போ திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒன்று, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்று. நல்ல திட்டங்களை செஞ்சால் எங்களை காப்பி அடிச்சாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரம். உண்மையில் யார் காப்பி அடிக்கிறா? அதிமுகவோட திட்டங்களை நீங்கள் காப்பி அடித்து நீங்கள் உங்கள் தேர்தல் வாக்குறுதியை போன தடவை கொடுக்க பார்த்தீங்க.
பொய்யா கொடுத்து வந்து எதையும் செய்யலை, நிறைவேற்றவில்லை. அதிமுக ஆட்சிகள் தொடங்கப்பட்ட திட்டங்கள் எல்லாம் நீங்கள் இப்போ வந்து முடியும் தருவாய் திட்டத்தை நீங்கள் உங்கள் ஸ்டிக்கர் ஓட்டி தொடங்கி வச்சுட்டு நீங்கள் தொடங்கின சாதனையை, ஏதோ உங்கள் சாதனையை பார்த்து ஐயா எடப்பாடி ஏதாவது அவருடைய தேர்தல் அறிக்கையை வடிவமைத்த மாதிரி ஒரு கட்டுக்கதையை சொல்கிறீங்களே நீங்கள். இதெல்லாம் மக்கள்கிட்ட இந்த தேர்தல் ஈடுபடாது. மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி, தமிழ்நாட்டில் ஐயா எடப்பாடியார் அதிமுக பொதுச்செயல் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி, அவர் தலைமையில் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய வெற்றி இந்த கூட்டணிக்கு தருவார்கள். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வரும், திமுக வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஐயா வந்து மக்களுக்கு இந்த சொன்ன திட்டங்களையும் இன்னும் பல்வேறு திட்டங்களை அடுத்தடுத்து அறிவிக்க இருக்கிறார்கள். இதையெல்லாம் நிச்சயமாக செய்து தமிழ்நாட்டை வளப்படுத்துவார்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.